மூணு வீடு தள்ளி வச்சாலே மீன் குழம்பு வாசனை என் வீடு வரைக்கும் மணக்குது. அப்புறம் என் வீட்லேயே மீன் குழம்பு வச்சோம்னா எப்படி இருக்கும்? மீனே கிடைக்காம எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டேன். மீன் பிடிப்பு தடை காலம்னு சொல்லி கொஞ்ச நாளாக மீனே வரல. ரொம்ப சோகத்தில் முங்கிட்டேன். கடைசியில் இன்றைக்கி எப்போ ரெகுலராக கொடுக்குற அக்கா மீன் கொண்டுட்டு வந்துட்டாங்க. உடனே வாங்கி மீன் குழம்பு வச்ச பிறகு தான் திருப்தியாக இருந்தது. அதுவும் மீன் குழம்பு நம்ம கையால் வறுத்து அரைச்சி மசாலாவை போட்டு தேங்காய்லாம் ஊற்றி அப்படி புளி கரைச்சி ஊற்றி மாங்காய் பச்சை மிளகாலாம் போட்டு வைக்கும்போது அப்படியே மீன் குழம்பு வந்து சொல்லவா வேணும். கொதிக்கும் போதே நம்ம சாப்பாடு எப்படா போடுவோம் தட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதுவும் கொஞ்சம் மீனை அப்படியே சைடில் ஒதுக்கி வச்சுக்கிட்டு அதில் மீன் மசாலா பொடியெலாம் போட்டு தடவி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மீனை ஒன்று ஒன்றா பக்குவமாக சண்டை போடாமல் உள்ளே போங்க அப்படின்னு உள்ள தூக்கி போட்டு அது மேலே அப்படியே கருவேப்பிலையை மலைச்சாரல் மாதிரி போட்டு அந்த கருவேப்பிலை அரோமா அது ஒரு பக்கம், அந்த மீன் ஸ்மெல்லு அது ஒரு பக்கம், ஐயோ சாப்பாடு எப்படா போட போகிறோம் தட்டில் அப்படிங்கிற மாதிரி ஏங்க வச்சிரும். அந்த மீன் பொரிச்சதும் அதுவும் மசாலா பிரியாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மீன் பொரிச்சு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சக்ஸஸ். நம்ம மீன் குழம்பு மீன் பொரியல் சக்ஸஸ் அந்த மாதிரி ஆயிரும். சூப்பராக ஒரு மீன் குழம்பு, அப்படி சுட சுட சாதம், ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு தட்டை தூக்கி போட்டுட்டு டிவி வேண்டாம் ஃபோனு வேண்டாம் சத்தம் இல்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதுவும் இந்த மீனோட ஃப்ளஷில் அப்படி நல்லா மசாலாலாம் இறங்கி உப்பு காரம் புளிப்புலாம் இருந்துச்சு. அதோடு இல்லாமல் அந்த பொரிச்ச மீனில் உள்ள வரைக்கும் காரம் உப்புலாம் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு ஊறி இருக்குது மீன்.